வாழ நினைத்தால் வாழலாம். வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, இந்த நிமிஷத்திலேருந்து உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் உயரட்டும், வளரட்டும். என்னுடைய வாழ்த்துக்கள். நம்பிக்கை வந்து பல விதம். மத நம்பிக்கை, மூட நம்பிக்கை, முழு நம்பிக்கை, இப்படி எந்த நம்பிக்கை நம்மளுடைய வாழ்க்கையை முன்னோக்கி செலுத்தும் அப்படிங்கிற தெளிவு ஒரு ஒரு மனுஷ ஜீவன்களுக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த மனங்களை இணைக்கிறது வந்து எப்படி சாத்தியம் இல்லையோ, மனசு நான் சொல்கிறது மனங்களை இணைக்கிறது எப்படி சாத்தியம் இல்லையோ, அதே மாதிரி இந்த மதங்களை இணைக்கிறதும் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமாகவே இருக்குது. ஸோ அதனால் மத நம்பிக்கை வந்து முழுக்க முழுக்க தனி மனுஷன் சார்ந்தது. ஸோ நீங்கள் ஒரு மதத்தை நீங்கள் பிலீவ் பண்ணுறீங்கன்னா அது வந்து உங்களுடைய தனி சார்ந்தது. ஸோ இதை வந்து ஓவர் பவரிங்கெல்லாம் இதில் ப்ராக்டிக்கலாக பண்ண முடியாது. ஆனால் மூட நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து உங்களுடைய மூளை செல்லில் இது வரைக்கும் நமக்கு இந்த சமுதாயம் சுற்றம் பல காலங்களாக பல புதிய விஷயங்கள் எல்லாமே வந்து பதிய வச்சிருக்கு பார்த்தீங்களா. அந்த பதிய வச்ச விஷயங்களுடைய காம்பினேஷனாக தான் நேச்சுரலாகவே இருக்குது. ஸோ அதனால தான் சில விஷயங்கள் வந்து நீங்கள் பிலீவ் பண்ணுறீங்கன்னா அடுத்தவங்க வந்து அதை மாற்றி சொல்லும்பொழுது இல்லை என்னால் இதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் வந்து மாற்றி சொல்கிறீங்க. ஏன்னா எனக்கு அதில் வந்து கன்வின்சிங்காக இல்லை அப்படின்னு. இப்போ பாறைகளில் வடித்த எழுத்து மாதிரி அது வந்து உங்களுடைய எண்ணத்திலையும் சிந்தனையிலையும் ஒரு பசுமரத்து ஆணி மாதிரி பதிய வைக்கப்பட்டிருக்கிறதுனால தான் மூட நம்பிக்கை வந்து உங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி செலுத்தும் அப்படிங்கிற காம் கான்டெக்ஸ்டில் போகும்போது அது வந்து எடுத்துக்கிறது வந்து கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயமா இருக்குது. முழு நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து நாம் பார்க்குற கேட்குற பல விஷயங்களை எப்படி நம்ம வந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற பர்சன்டேஜோட அடிப்படையில் தான் நம்ம வந்து அதை சரிபார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு முழு நம்பிக்கையோடு நீங்கள் முயற்சி பண்ணினா முடியாதது ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற வார்த்தை வந்து ஒரு அசரீரி மாதிரி உங்களோட காதில் வந்து கேட்டுட்டு தான் இருக்குது, கேட்டுட்டு தான் இருக்கணும். இப்போது சில சரித்திர ஆதாரங்கள் இருக்குது, சமூக சாதனைகள் வந்து இதெல்லாத்தையும் உறுதிப்படுத்தி தான் உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஓகே, ஒரு ஆற்றோடைய கரையில் கூடு கட்டி குடியிருக்கிற ஒரு குருவி குடும்பம். ஒரு நாளைக்கு என்னாச்சுன்னா, அந்த காற்று வந்து கொந்தளிச்சதில் அதோடைய கூடு வந்து மரத்துலேருந்து கீழே விழுந்து ஆற்றுல விழுந்துருச்சு. ஆற்றுல விழுந்து அந்த வெள்ளப்போக்கில் வந்து ரெண்டு பாறைக்கு நடுவில் வந்து சிக்கிட்டு, அப்போ அந்த கூட்டில் இருக்கிற அந்த குஞ்சுகள் மீது ரொம்ப பாசம் இருக்கும்ல அதோடைய தாய் தகப்பன் இதுக்கு, எப்படியாவது நம்மளுடைய இந்த குஞ்சுகளை வந்து இந்த தண்ணியிலேருந்து காப்பாற்றிடணும் அப்படிங்கிறது ஒரு கவலையோடு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்லேயே வந்து அது வந்து இந்த தாய் குருவியும் தந்தை குருவியும் இருந்தது. கடைசியில் என்ன பண்ணலான்னா அந்த ஆறு வத்திட்டா தான் காப்பாற்ற முடியும், அப்படி இல்லைன்னா நம்ம இந்த ஆற்றுல இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்து அந்த பக்கம் கொட்டிட்டோன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அதுங்க இப்போ அதுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் அப்படி டிசைட் பண்ணி இந்த தன்னுடைய வாயிலேருந்து தண்ணியை எடுத்து கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு கொட்டுது. ஸோ இதே மாதிரி பண்ணும்போது ப்ராக்டிக்கலாக அது பாசிபிளாக இருக்க பாருங்கள், முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரொம்ப நேரம் இது வந்து மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்கும்போது ஆற்றுல இருக்கிற தண்ணியும் அடங்க கிடையாது. ஆனால் மனசு தளரவும் இல்லாமல் அந்த தாய் குருவியும் தந்தை குருவியும் பண்ணிட்டு இருந்தது. அப்போ அந்த வழியாக ஒரு ஞானி வராரு. இப்போ ஞானி வந்து என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த ப்ராப்ளத்தை வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வந்து தண்ணி வ வத்தினா தான் என்னுடைய குழந்தைகளை காப்பாற்ற முடியுன்றதுக்காக நாங்கள் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கான முயற்சிகள் தான் நான் எடுத்துகிட்டு இருக்கோம். அப்போ இதோடைய ப்ராக்டிக்கலாக அது முடியாது அப்படிங்கிற அந்த ஞானிக்கு தெரிஞ்சாலும் கூட உங்களுடைய இந்த தன்னம்பிக்கையை வந்து நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அந்த பக்கம் போகிறார். அவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய தவ வலிமையினால் இந்த ஆற்றுடைய போக்கை வந்து ஸ்லைட்டாக கொஞ்சம் மாற்றி இந்த தண்ணி போக்கு வந்து அதிகமாக இந்த குஞ்சுகள் இருக்கிற பக்கம் வராமல் டைவர்ட் பண்ணினதில் கொஞ்சம் நேரத்தில் என்னாச்சுன்னா அந்த மெல்ல மெல்ல அப்படியே வந்து அந்த கூடு வந்து அப்படியே வந்து தர தட்டுச்சு. ஸோ அப்போ என்னென்னா அந்த குஞ்சுகள் வந்து காப்பாற்றப்பட்டது. ஸோ இதில் வந்து இந்த தாய்க்கும் தந்தைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா இவங்க வந்து முழு நம்பிக்கையாக நம்ம இருந்ததுக்கு நமக்கு கிடைச்ச நன்றி, நமக்கு கிடைச்ச நன்மை அப்படின்னு எல்லாம் ஒரு ஒரு பெரிய ஒரு இதில் வந்து ஓகே ரைட், நம்ம இனிமேல் அடுத்த இடத்துல போயிட்டு நம்ம வேறு இடத்துல கூடு கட்டி வாழலாம் அப்படின்னு. இது வந்து என்னென்னா ஒரு முழு நம்பிக்கையாக இருக்கிறதோட இம்பார்ட்டன்ஸை வந்து எடுத்து சொல்லக்கூடிய விஷயம். சரி, மேபி இப்போ உங்களை தோணும் இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக வந்து இது மாதிரி எல்லாம் நடக்குமா அப்படின்னு. ஸோ இதில் வந்து ஒரு மெசேஜே வந்து என்னென்னா நம்பிக்கையாக இருந்தாக்கா அந்த நம்பிக்கை முழு நம்பிக்கை எந்த அளவுக்கு லைஃப்பில் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இதில் வந்து இருக்குது. முன்னோர்கள் வந்து எத்தனையோ கதைகள் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நான் சொன்னேன் இல்லையா, அந்த மூட நம்பிக்கைன்னு எல்லாம் சொல்லி பாருங்க. அது மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ப முடியாத மாதிரியான கான்செப்டாக கூட இருக்கலாம். பட் ஆனால் அதில் இருக்கிற மெயின் தீம் என்னென்னா மெசேஜ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு. ஸோ அதனால் இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கதையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இது ப்ராக்டிக்கலாக இது வந்து சாத்தியமா இல்லையா அப்படின்னு ஒரு ஆறாவது அறிவு கொண்டு நான் வந்து யோசிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் இது பண்ணாலும் சரி, எப்படியா இருந்தாலுமே என்னுடைய கேள்வி வந்து இதுதான். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் உங்களோட வெற்றிக்கு உறுதுணையாக வழிகாட்டியாக விளங்குறதுக்கு இந்த மாதிரி சம்பவம் ஏதாவது இருக்கா? உங்களுடைய குழப்பமாக இருக்கிற மனசை வந்து குஷிப்படுத்துறதுக்கு, குதூகலப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? ஸோ அதனால் முழு நம்பிக்கையும் உங்களுக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு இல்லையா? ஸோ அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்துக்கு என்ன தான் இருக்குங்கிற கேள்வி வந்து உங்களுக்குள்ள ஒரு அரைஸ் ஆகுது பார்த்தீங்களா? அரைஸ் ஆகுது. ஸோ தீர்வு வந்து ஆக்சுவலாக இதுக்கு வெளியில் கிடையாது, உங்களுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ எந்த நம்பிக்கையுமே உங்களுக்கு தெளிவு கொடுக்காம இருக்கலாம். எந்த நம்பிக்கையுமே உங்களுக்கு தெளிவு கொடுக்காம இருக்கலாம், தன்னம்பிக்கையை தவிர. அதை மட்டும் வந்து நீங்கள் விட்டுறக்கூடாது. ஸோ தன்னம்பிக்கை வந்து ஒரு ஒரு தனி மனுஷனுடைய தாரக மந்திரம். தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வந்து இந்த வெளிச்சத்தை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கிடைச்சிருக்கிற விடிவெள்ளி. தன்னம்பிக்கை ஆனந்தமான ஒரு வாழ்க்கைக்கு ஒரு அச்சாணி. தன்னம்பிக்கை ஒரு குழப்ப இருள், அதை நீக்கக்கூடிய ஒரு குத்து விளக்கு. தன்னம்பிக்கை இந்த ஒளிமயமான வாழ்க்கையுடைய ஒத்தையடி பாதை. கேஎஃப்சி சிக்கன், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அந்த கேஎஃப்சி சிக்கனுடைய நிறுவனர் வந்து ஆயிரத்தி ஒன்பது வாட்டி ரிஜெக்ட் பண்ணப்பட்ட பர்சன் தான். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் இந்த உலகமே இன்றைக்கி அவரை வந்து கொண்டாடுது. இந்த சில்வர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வாட்டி அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் பத்தாயிரம் வாட்டி தோல்வியை சந்தித்ததுக்கு அப்புறமா தான் அவர் வந்து அந்த வந்து பல்பை கண்டுபிடிச்சிருக்கார். சார்லி சாப்ளின் நிறைய வாட்டி நிராகரிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம். சரி, நம்ம ஊரில் யாராவது இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா அமிதாப் பச்சன் எடுத்துங்க. அமிதாப் பச்சனுடைய குரல் வந்து சரியா இல்லைன்னு ஆல் இண்டியா ரேடியோவிலிருந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்ட ஒரு பர்சனாலிட்டி. ஆனால் அதுக்கப்புறமா அவருடைய குரலுக்காகவே கோன் பனேகா குரோர்பதியில் அவர் வந்து மறுபடியும் வந்தார். ஒரு பெரிய புரட்சியை பண்ண எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு நிகழ்ச்சியாக அது வந்து போச்சு. சரி, இந்த பட்டியலில் இப்போ நான் சொன்ன இந்த பட்டியலில் உலகமே வியந்துட்டு இருக்கிற பல பேரை வந்து இன்றைக்கி நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா? உங்களை அப்படி ஒரு பட்டியல் போட சொன்னால் போடுங்க, எழுதுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சாதனையாளர்கள், அவங்க லைஃப்பில் கடந்து வந்த காயங்கள், இதெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கப்பா, எனக்கு தெரிஞ்ச இவர்களெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க என்ன கஷ்டப்பட்டாங்கன்றதை கொஞ்சம் அந்த கணிச்சு வந்து நீங்கள் எழுதுங்க. இந்த வலிக்கு நடுவுலையும் அவங்க எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தாங்க, அதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் அவங்களுக்கு வந்தது அப்படிங்கிற அந்த வாய்ப்புகளை பற்றி எழுதுங்க. நீங்கள் போடுற லிஸ்ட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு பிரபலமான ஒரு பர்சனாக இல்லாமல், இந்த உலகத்துக்கே தெரிஞ்ச பிரபல பர்சனாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு தெரியும் இல்லையா அவங்க எந்த அளவுக்கு சக்ஸஸாக இருந்திருக்காங்க, அவங்க எந்த அளவுக்கு உழைச்சிருக்காங்க, அவங்களுடைய போராட்டம் என்ன, எப்படி அதில் வந்து வெற்றி பெற்றாங்கன்றது எல்லாமே வந்து ஒரு பெரிய ஒரு பாடம் தானே, ஒரு சரித்திர பாடம் தானே. ரியலைஸ் பண்ணுங்கள். தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு காற்றை வந்து நீங்கள் சுவாசிக்கும் போது அவங்களால வாழ்க்கை ஜெயிக்க முடிஞ்சுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து உணருங்க. பாட்டு எழுத தெரியுமா அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்ணதாசனை கேள்வி கேட்டப்போ, கண்ணதாசன் வந்து அப்போ ஒரு பெரிய பிரபலமான கவிஞரெல்லாம் கிடையாது. முடியும் அப்படின்னு சொன்னார், முடிச்சு காட்டினார். கலங்காதிரு மனமே உன் கனவெல்லாம் நனவாகும் ஒரு தினமே அப்படிங்கிறது தான் கண்ணதாசன் எழுதின முதல் சினிமா பாட்டு. இது வந்து மனசை பலப்படுத்தக்கூடிய பணியை, பதப்படுத்தக்கூடிய வேலையை பக்குவமாக செய்யும் எது? இந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம். துவண்டு போகிற மனசை வந்து தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. உன் கனவு பலிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து ஊட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதே கண்ணதாசன் தான் எழுதினார், மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம், துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமை தாங்கலாம். இந்த வரிகள் மூலமாக நமது நம்பிக்கையில் நுரையீரலில் நூறு கோடி பிராணவாயு செலுத்தின மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மேஜிக்கை பண்ணினவர் தான் கண்ணதாசன். ஸோ தனது வாழ்க்கையையே ஒரு ஆதாரமாக வச்சு அந்த அனுபவங்களையே அறிவுரையாக சொன்ன ஒரு காவிய கவிஞனுடைய ஆத்மார்த்தமான அறிவுரை தான். அவரும் இந்த தன்னம்பிக்கை மருந்துக்கு தப்புன ஆள் கிடையாது. ஸோ தன்னம்பிக்கை போதை தலைக்கு ஏறினதுனால தான் அவர் இந்த தரணியை தூக்கி வச்சு கொண்டாடிச்சு. அதாவது கண்ணதாசனை பொதுவாக எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் நிறைய ம மது அருந்துவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவருக்கு ஆக்சுவலாக ஏறினது வந்து தன்னம்பிக்கைங்கிற போதை தான். இதை வந்து இந்த சமுதாயத்தையே என்னால் பிரட்டி போட முடியும், மாற்றி போட முடியுன்ற இது வந்து அவருக்கு ரொம்ப இருந்ததுனால தான் அவரால் அந்த அளவுக்கு பண்ண முடிஞ்சுது. நிராகரிப்பு அப்படிங்கிற வார்த்தையை நிறைய கேட்டவர் கண்ணதாசன். ஆனால் அதை எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்தில் டோட்டலாக மறந்து அடுத்தடுத்த செக்மெண்ட்டுன்னு லைஃப்பில் போயிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்த ஒரு பர்சனாலிட்டி தான். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் அப்படின்னு ஒரு சுய கௌரவத்தோட மானத்தோட எப்படி வாழணும்னு நமக்கெல்லாம் வழிகாட்டினவர் கண்ணதாசன். வாழ வழி மட்டும் கிடையாது, எப்படி வாழணுங்கிறதையும் எழுதி வச்சவர் தான் கண்ணதாசன். எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே அப்படின்னு வாழ்க்கைங்கிறதே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இணைஞ்சு நட்பாக இருக்கிறது அப்படிங்கிறத எடுத்து சொன்ன ஒரு பர்சனாலிட்டி தான் கண்ணதாசன். ஸோ வெற்றியான வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து வேற, வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறது வந்து வேற. கவியரசர் சொல்கிறது வெற்றிகரமான வாழ்க்கையை, இது வந்து தன்னம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு மட்டுமே சாத்தியம். நெஞ்சில் ஒரு களங்கம் இல்லை, சொல்லில் ஒரு பொய்யும் இல்லை, வஞ்சமில்லா வாழ்க்கையிலே தோல்வியும் இல்லைன்னு வெற்றிகரமான வாழ்க்கைக்கு என்னென்ன வேணுங்கிறதையும் கண்ணதாசன் பட்டியலிட்டிருக்கார். ஸோ தன் நம்பிக்கையே தேவை அப்படின்னு நம்பி கை கொள்ளுங்க தன்னம்பிக்கையை. வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை பூமியில், வையகம் யாவும் உன் புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம். இன்னொரு டாப்பிக்கில் இன்னொரு எபிசோடில் மறுபடியும் நம்ம சந்திக்கலாம்.